வணக்கம் K M Tamil Bhakti நேயர்களே, இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் ஆண்டு ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது? ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் கிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட விரிவான புத்தாண்டு பலன்களை இப்போது நாம் ஆழமாக பார்க்க இருக்கிறோம். ரிஷபராசி அன்பர்களே, கடந்த சில வருடங்களாகவே வாழ்க்கை எப்போதான் மாறும், நமக்கு விடிவு காலம் எப்போ என்று ஏங்கிக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா? உங்களுக்கான பதில் இதோ. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையப் போகிறது. ஜோதிட ரீதியாக சொல்லப்போனால் இது உங்களுக்கு சர்வாபிஷ்ட லாப வருடம். நீங்கள் நினைத்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் ஆண்டு. முதலில் இந்த ஆண்டின் கிரக நிலைகளை கொஞ்சம் விரிவாக பார்த்து விடுவோம். இதுதான் உங்கள் ஜாதகத்தின் அஸ்திவாரம். உங்களின் ராசிக்கு யோகாதிபதியான சனி பகவான் இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். இது ஒரு மிகச்சிறப்பான ராஜயோக அமைப்பு. அதேபோல குரு பகவான் ஆண்டின் முதல் பாதியில் ஜனவரி முதல் ஜூன் வரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருக்கிறார். ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு அவர் மூன்றாம் இடமான கடக ராசிக்கு மாறி அங்கே உச்சம் பெறுகிறார். இது விபரீத ராஜயோகத்தை தரும். ராகு பகவான் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்திலும் கேது பகவான் நான்காம் இடத்திலும் இருந்து வருடத்தின் இறுதியில் தங்கள் இடங்களை மாற்றுகிறார்கள். சரி, இந்த கிரக நிலைகள் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும்? வாங்க துறைவாரியாக அலசி ஆராய்வோம். முதலில் தொழில் மற்றும் உத்தியோகம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும் தெரியுமா? அசுர வளர்ச்சி என்று சொல்லலாம். ஏனெனில் பத்தாம் இடத்தில் ராகு, பதினொன்றாம் இடத்தில் சனி இருக்கிறார்கள். பத்தாம் இடத்து ராகு உங்களை சும்மா இருக்க விடமாட்டார். உங்களுக்குள் ஒரு பெரிய தொழில் வெறியை உருவாக்குவார். குறிப்பாக தகவல் தொழில்நுட்பம், மீடியா, சினிமா மற்றும் ஏற்றுமதி தொழில் செய்பவர்களுக்கு இது ஒரு ஜாக்பாட் காலம். வேலை தேடுபவர்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக நல்ல சம்பளத்துடன் வேலை கிடைக்கும். ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். வெளிநாடு செல்லும் ஆசை இருந்தால் இந்த ஆண்டு விசா கிடைத்து ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி மூலமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டு. சொந்த தொழில் செய்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். புதிய கிளைகள் தொடங்குவது, புதிய பார்ட்னர்களை சேர்ப்பது போன்றவை வெற்றியை கொடுக்கும்.
மறைமுக எதிரிகள் தொல்லை தர முடியாமல் போகும். அடுத்ததாக பொருளாதாரம் மற்றும் செல்வம். இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு உங்கள் கையில் பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். லாபஸ்தான சனி உங்களுக்கு நிரந்தர வருமானத்தை உறுதி செய்வார். இதுவரை பணம் வரும், ஆனா தங்காது என்ற நிலை இருந்தாலும் இப்போது அந்த கவலை தீரும். வங்கி சேமிப்பு உயரும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறும். பங்குச் சந்தை மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் ராகு பத்தாம் இடத்தில் இருப்பதால் பேராசையால் அதிகமான ஆபத்து எடுத்து முதலீடு செய்வதை தவிர்க்கவும். நிதானமாக செயல்பட்டால் நல்ல பலன் கிடைக்கும். ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறும்போது ரியல் எஸ்டேட் முதலீடுகள், இடம், நிலம், வீடு வாங்குவது போன்றவை மிகவும் சாதகமாக அமையும். குடும்பம், காதல் மற்றும் திருமணம். ஆண்டின் முதல் பாதியில் குரு இரண்டாம் இடத்தில் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையேயான மனக்கசப்புகள் நீங்கி அன்பு வளர்ச்சி காணும். ஜூன் மாதத்திற்கு பிறகு திருமண யோகம் மிகவும் பிரகாசமாக இருக்கும். குரு கடகத்துக்கு சென்ற பின்னர் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அதனால் அனைத்து தடைகளும் நீங்கி நிச்சயமாக திருமணம் நடக்கும். காதல் திருமணத்துக்கும் பெற்றோரின் ஒப்புதல் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்க தாமதமான தம்பதிகளுக்கு இந்த ஆண்டு மழலை செல்வம் பிறக்கும் யோகம் மிக அதிகம். ஆண் குழந்தை யோகம் கூட அதிகமாக உள்ளது. மாணவர்களுக்கு கல்வி நிலை. ரிஷபராசி மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். நான்காம் இடத்தில் கேது இருப்பதால் ஆரம்பத்தில் சிறு கவன சிதறல் இருந்தாலும் படிப்பில் ஆர்வம் அதிகரித்து நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். பத்து பன்னிரண்டாம் வகுப்பு மாணவர்கள் மேன்மை பெறுவார்கள். ஆராய்ச்சி, மருத்துவம், சட்டம் ஆகிய துறைகளில் படிப்பவர்களுக்கு இது விசேஷமாக நல்ல காலம். வெளிநாட்டு படிப்பிற்கான உதவித்தொகை, கல்விக் கடன் ஆகிய அனைத்தும் சாதகமாக கிடைக்கும். சனி பகவான் உங்களுக்கு விடாமுயற்சியையும் உறுதியையும் வழங்குவார். ஆரோக்கியம். நான்காம் இடத்தில் கேது இருப்பதால் வயிறு மற்றும் அஜீரண பிரச்சனைகள் வரலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு தொண்டை மற்றும் தைராய்டு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. குளிர்ந்த உணவுகளை தவிருங்கள். தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை. இப்போது நட்சத்திர வாரியான பலன்கள். கார்த்திகை. ஆளுமை திறன் உயரும். அரசு வழி ஆதாயம் உண்டு. ஆனால் அப்பாவின் உடல்நிலையில் கவனம் தேவை.
ரோகிணி, மனக்குழப்பம் நீங்கி தெளிவு வரும். கலைத்துறையினருக்கு விருதுகள் கிடைக்கும். வாகனம் வாங்கும் வாய்ப்பு. மிருகசீரிடம், இடம் நிலம் வாங்கும் யோகம். சகோதரர்கள் வழி நன்மை. விளையாட்டு வீரர்களுக்கு சாதனை காலம். இறுதியில் பரிகாரம். திருவிசநல்லூர் சிவயோகிநாதர் கோவிலில் வில்வ அர்ச்சனை செய்வது ரிஷபராசிக்காரர்களின் பிரத்யேக பரிகாரம். கர்ம வினைகள் நீங்கும். குரு பரிகாரம். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றுதல், ஆலங்குடி சென்று வருவது மிகவும் மங்களகரமானது. சனி பரிகாரம் மற்றும் தானம். சனிக்கிழமைகளில் ஊனமுற்றவர்களுக்கு உணவு அல்லது உடை தானம் செய்யுங்கள். கோமாதா பூஜை. பசுவிற்கு அகத்திக்கீரை அல்லது வெல்ல அரிசி கொடுத்தால் குடும்பம் காக்கப்படும். மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு வெற்றி, செல்வம், மகிழ்ச்சி வாரி வழங்கும் சர்வாபிஷ்ட லாப ஆண்டு. தன்னம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். நன்றி.